போற்றி. திருச்சிற்றம்பலம். தொண்டர்சீர் பரவூரார் திருவடிகள் போற்றி. சம்பந்தர் சரணாலய திருவடிகள் போற்றி. ஆரூரடிகள் திருவடிகள் போற்றி. சக்தி விநாயகர் காசி விஸ்வநாதர் உடனமர் விஷாலட்சி அம்மையை வணங்கி அடியேனுக்கு அளிக்கப்பட்ட பதிகம் திருச்செம்பொன்பள்ளி. இப்பொழுது திருச்செம்பொன்பள்ளி செம்பனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்தாம் திருமுறையில் அப்பர் பெருமான் பாடிய திருத்தலம். தலவரிசையில் முப்பத்தாறாவது பதிகம். பன்முறையில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது தலம் திருக்குறுந்தகை. திருச்செம்பொன்பள்ளி காவேரி தென்கரையில் எழுபத்தி ஆறாவது தலம். தற்காலத்தில் செம்பனார் கோயில் என்றும் மயிலாடுதுறையிலிருந்து திருப்ப பொறையூர் போகும் வழியில் உள்ள தலம். இறைவன் சந்திரன் வழிபட்ட தலம். முருகன் வழிபட்டதால் ஸ்கந்தபுரி என்று வழங்கப்படுகிறது. அகத்தியர் ரதிதேவி பூஜித்த தலம். தட்சன் யாகம் யாகத்தில் வரலாற்று தொடர்புடைய தலம். தட்சனுக்கு யா முக்தி அளித்த தலம். இறைவன் சொர்ணபுரீஸ்வரர். இறைவன் ஒளி மிகுந்து காணப்படுவதால் காரண பெயராகவும் உள்ளது. செம்பொன் பள்ளியார் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவி சுகந்தன நாயகி மருவார் குழலி. அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் பாடப்பெற்ற தலம். முதல் பதிகம். காணராத கடிபொழில் வண்டு இனம் தேனராத திருச்செம்பொன்லியான் ஊனராத ஓர் வெண்தலையில் பழிதான் அறாதது ஓர் கொள்கை என் காண்மினோ. மனம் நீங்காத பொழில்களில் வண்டுகள் தேன் அருந்தும் தலம். கபாலத்தில் இத்தலத்தில் இறைவன் பலியேற்கிறார். வண்டுகள் தேன் அருந்துவது பேரின்பம் நுகரும் சுத்த ஆன்மாக்களை குறிப்பது. கபாலத்தில் பலியேந்துவது பாச நீக்கம். இரண்டாவது பாடல். என்பும் ஆமையும் பூண்டு அங்கு உளி உளித்தவர்க்கு அன்பும் ஆயிரும் ஆயிலையீர் இனி செம்பன் பள்ளி உளான் சிவலோகனை நம் செம்பள்ளியான் உள்வினை நாசமே என்கிறார். இத்தலத்து இறைவன் எலும்பு ஆமை ஓடு அணிந்திருந்தார். சிவலோகத்தில் இருந்தார். இறைவன் மேல் அன்பு செய்யும் பெண்களை அவரை உங்கள் மனக்கோயில் கொண்டால் உங்கள் வினைகள் நீங்கும் என்கிறார் அப்பர் பெருமான். திருவாசகம் திருக்கோத்தும்பியில் அனைத்து எலும்பு உள்நெக ஆனந்தத்தேன் சொரியும் திருச்சாழலில் நரம்போடு எலும்பணிந்து திருவள்ளி பூ திருப்புவள்ளியில் பேரானந்தம் பாடினாம் பூவள்ளி கொய்யாமும் தாம் கோ ஆகி வந்து எம்மை குற்றவேல் செய்யும் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவள்ளி கொ கொய்யாமோ என்கிறார். ஆமையோடு அணிந்திருப்பது அவனே பரம்பொருள் என்பதாகும். மூன்றாவது பதிகம். வேறு கோலத்தார் அனலார் பெண்ணலார் இக்கீறு கோவண தைந்துகில் ஆடையர் தேரலாவது ஒன்று அன்று செம்பன் பள்ளி ஆறு சூடிய அண்ணல் அவனையே. இறைவன் பல கோலங்களை கோலங்கள் உடையவர். அவருடைய சொரூபம் ஆணுமல்ல பெண்ணுமல்ல. அவர் செம்பன் பள்ளியில் எழுந்தருளியுள்ளார். இறைவன் கோவண ஆடை அணிந்திருப்பது யோக வடிவமாக சொல்லப்படுகிறது. மறைய மறைநான்கை கோவணமாய் என்கிறது திருவாசகம். கங்கையில் சூடியவர், கங்கையை சடையில் சூடியவர். அவரை அறிந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல. இறைவனை தேரலாவது ஒன்றொன்று என்று அப்பர் பெருமான் கூறியுள்ளார். திருத்தெல்லானம் ஒரு நாமம் ஓருருவம் ஒன்று இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் என்கிறார் மாணிக்கவாசகர். போற்றி திருவருள் சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி என்கிறார் மாணிக்கவாசகர். திருப்பாவை ப பெண்ணாகி ஆணாகி அலியாகி இத்தனையும் வேறாகி என்கிறார் மாணிக்கவாச பெருமான். நான்காவது பாடல். அருவரத்தோர் வெண்தலை ஏந்தி வந்து இருவராய் இடுவர் கடை தேடுவார் தெருவெல்லாம் குழல்வார் செம்பொன் பள்ளியார் ஒருவர் தாம் பல பேர் உளர் காண்மினோம். இருவர் இருவர் தேடுவர் என்பது மால் அயனை குறிப்பதாகும். மாலையும் தேடி காணா அரிய பல பெயர்களை உடையவர். இறைவன் கபாலம் ஏந்தி யாசகம் பெறுவார். கபாலம் ஏந்தி யாசகம் கேட்பது பாச நீக்கம். மாலரியா நான்முகனும் காணா மலையனை நாம் போல் அறிவோம் என்கிறார் திருப்பாவில் மாணிக்கவாசக பெருமான். ஐந்தாவது பாடல். பூலாம் சடைமேல் புனல் சூடினான் ஏ ஆளலால் எயில் மூன்றும் எரித்தவன் தேவர் சென்று இறைஞ்சும் செம்பொன் பள்ளியான் மூவராய் முதலாய் நின்ற மூர்த்தியே. தேவர்கள் வந்து வணங்குகின்ற தலம். இத்தலத்து இறைவன் சடையில் கங்கையை சூடியவர். ஒரு அம்பினால் இறைவன் முப்பரத்தை எரித்தவர். மூவருக்கும் முதலானவர். சடையில் கங்கையை உடையவர். சங்கையின் கங்கைக்கு ஆற்றலை குறைத்து தன் சடையில் தாங்கினார். முப்பரம் எரித்தது மும்மல காரியமாகும். ஆறாவது பாடல். சலவராய் ஒரு பாம்போடு தன்மதி கலவராய் காரன் என்கொலோ திலக நீள்முடியார் செம்பொன் பள்ளியார் குலவில்லால் எயில் மூன்றும் எய்த்த கூத்தரே. இறைவன் முப்பரம் எரித்தது நெற்றியில் பொன் பொட்டு அணிந்தவர், சடையில் கங்கையை சூடியவர், பாம்பும் பிறையும் அணிந்தவர். இவ்வாறு இறைவன் விளங்குகிறார். இறைவன் முப்பரம் எரித்தது மும்மல நீக்கம். கா கங்கையை சூடியது பேராற்றல் சொல்லப்பட்டது. பாம்பு சூடியதை குண்டலினி சக்தியும் சுத்த மாயா சக்தியும் குறிக்கிறது. பிறை அணிந்திருப்பது அடைக்கலமடைந்த சந்திரனை தன் தலையில் சூடியது அவருடைய பேராற்றல். ஏழாவது பாடல். கைகொள் சூலத்தவர் கட்டு வங்க வாங்கத்தினர் மைகள் கண்டத்தவர் ஆகிய இருசுடர் செய்ய மேனி வெண்ணீற்றர் செம்பொன் பள்ளி ஐயர் கையது ஓர் ஐந்தலை நாக நாகமே. இறைவன் சுழர் சூலம் ஏந்தியவர், கட்டுவாங்கம் எனப்படும் மழு ஏந்தியவர், நீலகண்டர் சிவந்த மேனி உடையவர், வெந்நீர் பூசியவர், கையில் ஐந்து நகம் உடையவர். ஐயர் என்பது தலைவரை குறி சொல்லாகும். சூலம் ஆமை ஆணவம் கன்மம் ஆகிய ஆகிய மூன்று மலங்களை அழிப்பதாகும். மழு தீயவற்றை அழித்து அறியாமை நீக்குதல். தாருகாவனத்து முனிவர்கள் ஏறிய ஏவிய மழுவை தன் ஆயுதமாக கொண்டது அவரின் வீரத்தின் அடையாளம். நீலகண்டன் இறைவனின் பெருங்கருணை. விஷம் உண்டதனால் அவர் தலைவனாகிறார். உயிர்களை காக்கிறதுக்காக தன் விஷத்தை அருந்தியதால் அவருக்கு நீலகண்டன் என்று பெயரிட்டது அவர் பெருங்கருணையாக கொள்ளப்படுகிறது. அன்னை பத்தில் வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் என்கிறார் மாணிக்கவாசகர்.
எட்டாவது பாடல். வெங்கண் நாகம் வெறுவுற ஆர்த்தவர் பைங்கண் ஆனையும் ஈருரி போர்த்தவர் செங்கண்மால் விடையார் செம்பன் பள்ளியார் அங்கணமாய் அடைந்தார் வினை தீர்ப்பவரே. இறைவன் கொடிய கண் உடைய பாம்பை அணிந்தவர், யானைத்தலை உறுத்தி போர்த்தியவர், திருமாலை இடபமாக கொண்டவர், அடைக்கலம் புகுந்தவர்கள் தீர் வினைகளை தீர்ப்பவர், அடைந்தார் வினை தீர்ப்பவரே என்கிறார் அப்பர் பெருமான். இறைவன் பாம்பு அணிந்திருப்பது குண்டலினி சக்தியை குறிப்பதாகும். யானை தோலை உரித்து போர்த்தியது தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையின் தோலை உரித்து தன் உடம்பாக போர்த்தி கொண்டவர். மேருமலையை வில்லாக உடைத்து மூவர் அரக்கர்களை சண்டையிட திருமாலையை இடபமாக வந்து இறைவனுக்கு வாகனமாக வந்தார். தக்க தக்கன் தன் வேலில் சந்திரனை தேய்த்தருளி தன்னிடம் அடைக்கலமாக வந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டவர். அதனால் அடைக்கலம் புகுந்தவர்களின் வினை தீர்ப்பவர் என்கிறார் மாணி அப்பர் பெருமான். ஒன்பதாவது பாடல். நன்றி நாரணன் நான்முகன் என்று இவர் நின்ற நீர் முடியோடு அடிகாண்பு காண்புற்று சென்று காண்பரியான் செம்பன் பள்ளியான் நின்ற நின்ற சூழலில் நீரேறி ஆகிய. இத்தலத்து இறைவன் அயன்மால் காண முடியாத அரியவராக இருக்கிறார். அழலொருவாய் நின்றவர், காண்பதற்கு அரியான் செம்பன் பள்ளி இறைவன் என்கிறார். திருநோ திருத்தோல் நோக்கத்தில் பிரம்மன் அரி என்று இருவர் தம் பேதமையை பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பதைப்பார் அரணார் அழலுருவாய் என்கிறார் மாணிக்க வாசக பெருமான். பத்தாவது திரு பத்தாவது பாடல். திரிய மும்மதில் செங்கன் ஒன்றினால் எரிய எய்து அனல் ஒட்டி இலங்கைக்கோன் நெறிய ஊன்றிட்டார் செம்பன் பள்ளியார் அரிய வானம் அவர் அருள் செய்வாரே. செம்பன் பள்ளி இறைவன் முப்புறத்தை ஒரு அம்பால் எரித்தவர். கைலை மலையை இடித்த ராவணனை தண்டித்தார். சரணடைந்த ராவணனுக்கு அருள் செய்தார். வீடு பேறு தருபவர் ராவணனுக்கு. இத்தலத்து இறைவன் அருள் செய்பவரே என்பது வீடு பேறு தருவதை குறிக்கிறது. முப்புறம் எரித்தது மும்மலங்களை எரித்தது இறைவன் சச்சிதானந்த தன்மையை நமக்கு தருவது நெற்றிக்கண் ஞானக்கண்பது என்பதை வையாபுரி ஐயா குறிப்பிடுகிறார். இது நம்ம ஆரூரடிகள் பாம்பு திருப்பாம்பர் பதிகத்தில் சொன்னது. அடியனுக்கு வாய்ப்பளித்த ஆரூரடிகள் திருவடிகள் போற்றி. நன்றி, வணக்கம் ஐயா.
திருமதி பாரதமாதா அவர்கள் சிறப்பாக உரையாற்றினாங்க. அவங்க உரையில் வந்து அந்த குறியீட்டு சொற்களுக்கு நம்ம சொல்கிற விளக்கங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.